கைஸ், ரொம்ப நாளாக நம்ம மாடி தோட்டத்தில் இந்த தர்பூசணி பழத்தை தான் வந்துட்டு இன்றைக்கி கட் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஏன்னா இதுக்கு மேலே இது வளரும் இல்லை, மேலேயும் அந்த மஞ்சள் கலராக வந்துடுச்சுங்க. இப்படி வந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி ஒரு இதுவில் வந்துட்டு டிப்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் கட் பண்ணி பார்த்துருவோமே, அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்ப்பு இல்லாமல் தாங்க கட் பண்ணேன். கட் பண்ணி பார்த்தா செவப்பாக சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்கும் போதே வந்துட்டு பெரிய தர்பூசணி எப்படி இருக்கும் அதே மாதிரி தாங்க கிட்டத்தட்ட இருந்துச்சு. பார்த்தப்பவே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து கட் பண்ணி ஒரே ஒரு சின்ன பீஸ் வந்துட்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு சாப்பிட்டு பார்த்தா ஓரளவுக்கு, நான் பொய்யெல்லாம் சொல்ல விரும்பலைங்க, ஓரளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு சுகருங்க. ஆனாலும் வந்துட்டு ஓகே தான், நான் சுத்தமாக ஒன்றுமே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேங்க. ஆனால் உண்மையிலே நான் நினச்சதை விட நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. நல்லா டேஸ்ட்டு தான். அப்புறம் அதை ஃபுல்லாக அப்படியே வந்துட்டு அதுலேயே நல்லா போட்டு ஜூஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதை அப்படியே குடிச்சேங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி அறுத்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா உங்களோட கார்டனில்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்டர்மெலன் பிடிச்சாலும் லைக் பண்ணி.